Hello friends, இன்றைக்கி நம்ம ஜென்ரல் டாபிக் கொஷின் ஆன்சர் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேக்கடி சரணாலயம் எந்த ஏரிக்கு அருகில் உள்ளது? விடை பெரியார் ஏரி. நெய்வேலி மற்றும் தூத்துக்குடி ஆகிய இடங்களில் அமைந்துள்ள மின் நிலையங்கள்? விடை அனல் மின் நிலையங்கள். இரண்டு வகை யானைகளின் பெயர்? விடை ஆசிய யானை, ஆப்பிரிக்க யானை. பாக்டீரியாவை கண்டுபிடித்தவர் யார்? விடை ஆண்டன் வான் லூவன் ஹேக். குளிர்சாதன பெட்டியில் பயன்படும் எளிதில் ஆவியாகும் திரவம்? விடை பிரியான். சூரிய கிரகம் தோன்றுவது எப்போது? விடை அமாவாசை அன்று. ஒகேனக்கல் நீர்வீழ்ச்சி அமைந்துள்ள மாவட்டம் எது? விடை தருமபுரி. நம் பற்களில் உள்ள எனாமல் எந்த சேர்மத்தினால் ஆனது? விடை கால்சியம் பாஸ்பேட். ஆண்டுதோறும் கழுதை கண்காட்சி நடக்கும் இடம்? விடை உஜ்ஜயினி. தெற்கு விமானப்படை கமாண்டின் தலைமையிடம் எங்கு அமைந்துள்ளது? விடை திருவனந்தபுரம். பிரதம அமைச்சர் அரசு என்கிற கப்பலில் கேப்டன் என கூறியவர்? விடை மன்றோ. தொழிற்புரட்சி முதலில் எங்கு ஆரம்பமானது? விடை இங்கிலாந்து. உமிழ்நீரில் உள்ள நொதிப்பொருள்? விடை டயலின். ஐநாவில் பாடும் வாய்ப்பு கிடைத்த முதல் இசைக்கலைஞர்?
விடை MS Subbulakshmi. இது போல் பயனுள்ள பதிவுகளை பெற நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you for வாட்சிங்.